வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, பாப்பா பேர் ரம்யா, எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. 1/3/1994 7:42 AM, நாமக்கல்ங்க. இவங்க பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா, அப்பா பேர் முருகேசன், அம்மா பேர் கமலம். ஜென்ம நட்சத்திரம் சித்திரை 2வது பாதம், மீன லக்கணம், கன்னி ராசிங்க, சதுர்தசி திதி. இது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 12வது கட்டத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சனி இருக்குதுங்க. அதனால் வந்து சுபகிரகங்கள் இருக்கிறங்காட்டி இது சுத்த ஜாதகத்துக்கு மேட்ச் பண்ணலாம். உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களுக்கு வந்து கோயில் வந்து பருத்திப்பள்ளி அன்னமார் சாமி குலதெய்வங்க. இவங்க வந்து கொங்கு நாடாரை சார்ந்தவங்க. இவ்வூர் வந்து பார்த்திங்கன்னா இலுப்புலின்னு போட்டிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நாடாறு சமுதாய சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்கிறத நம்மளோட சொந்தங்கள் அனைவருங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு இன்னும் நிறைய ஜாதகங்கள் வரும். இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு விரைவில் வந்து நம்மளுக்கு மேட்ச் பண்ணி கல்யாணம் முடிச்சு கொடுக்கக்கூடிய புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.